நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புளியங்குடியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஏகத்துவ எழுச்சி பொதுக்கூட்டமானது பால் பண்ணை திடல் முன்பு வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைக்குழு தலைவர் சுலைமான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் புளியங்குடி நகராட்சியில் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நகராட்சி வார்டுகளை விரிவுபடுத்துதல், இதேபோன்று நகராட்சி பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்துதல் உள்ளிட்ட 9 தீர்மானங்கள் பொதுக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேள்விக்கு பதில் என்ற தலைப்பில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற நிலையில் அவர்களுக்கு முதல் பரிசாக 3 பேருக்கு தங்க நாணயம், இரண்டாம் பரிசாக சைக்கிள், மூன்றாம் பரிசாக பீரோ மற்றும் பல்வேறு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இப்பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் அன்வர் ஷாதிக் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் பாசித், மாவட்ட துணை செயலாளர்கள் முகமது அலி பிலால், ஹாஜா முகைதீன், பீர் மைதீன், சையத் அலி, மருத்துவ அணி செயலர் குட்டி அப்துல்லா, மாணவரணி செயலர் ரஃபீக் ராஜா, கிளை செயலாளர் மைதீன் வாவா, கிளை பொருளாளர் ஜின்னா மற்றும் புளியங்குடி மேற்கு கிளை தலைவர் அப்துல் நாசர் மற்றும் கிழக்கு கிளை தலைவர் இயது இப்ராஹிம் உள்ளிட்ட அனைத்து கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர்.